அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமறையம் அல் குரானில் அல்லாஹ் தாலா இந்த ஐந்து மனிதர்களை நான் நேசிக்கிறேன் என்று குறிப்பிட்டு கூறியிருக்கிறான். அந்த ஐந்து மனிதர்கள், முதல் ரகம், தன்னை திருத்திக் கொள்வரை அல்லாஹ் விரும்புகின்றான். அதாவது ஒரு மனுஷன் தப்பு செய்கிறான் அப்படின்னா நம்ம செய்கிற தப்பு நிச்சயமாக நமக்கு தெரியும். அந்த தவறு அடுத்த தடவை வராமல் நம்ம அதை திருத்திக்கிறோம் அப்படின்னாக்கா அப்படிப்பட்ட ஒரு மனிதன் நல்லா நே மிகவும் நேசிக்கிறான். இரண்டாவது நபர், சகித்து கொள்வோரை. ஒரு மனிதர் தனக்கு யாராவது ஏதாவது இடையூறு செஞ்சால் போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாவுக்காக அந்த மனிதனை மன்னித்து விட்டுறோம், அந்த த அவங்க செய்கிற அந்த தவறை நம்ம சகிச்சுக்கிறோம் அப்படின்னா அப்படிப்பட்ட மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறான். மூன்றாவது நபர், தன்னை அஞ்சுபவரே அல்லாஹ் விரும்புகின்றான். அதாவது தனிமையில் இருந்தாலும் அல்லாஹ் எப்பயுமே நம்ம கூடயே இருக்கான் அப்படின்ற ஒரு பயத்தை மனசில் வச்சுக்கிட்டு அவனுக்கு எப்பயுமே பயந்து நன்மைகளான காரியத்தில் மட்டும் ஈடுபடுறவனை அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான். நாலாவது, நீதி செலுத்துபவரை அல்லாஹ் விரும்புகின்றான். யாராவது ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க, ஒருத்தவங்களை பற்றி குறை சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்கன்னா, இன்னொருத்தவங்களை பற்றி தவறாக சொல்லும் பொழுது அவங்க பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை நம்ம யோசித்து அவங்க அதை வந்து செஞ்சுருப்பாங்களா செய்ய மாட்டாங்களான்னு அவங்கக்கிட்டையும் நம்ம விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம சொல்லும் பட்சத்தில் அப்படிப்பட்ட ஒரு செயலை அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான். ஐந்தாவதாக, தன்னை சார்ந்திருப்பவரை அல்லாஹ் நேசிக்கிறான். அதாவது எந்த ஒரு விஷயமும் அல்லாஹ்வின் இடத்துலேருந்து தான் வருது, அல்லாஹ் தான் நமக்கு எல்லாமே தருவான், நிச்சயமாக அது நன்மையோ தீமையோ அது அல்லாஹ்வின் இடத்துலேருந்து தான் அப்படின்னு அவன் மேலே உறுதியாக நம்பிக்கை வச்சுருக்கிறவங்கள அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஐந்து நபர்களில் நாமும் ஒருவராக இருக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. இன்ஷா அல்லாஹ், ஆமீன்.